G K Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். இந்த புரட்டாசி மாதம் சிம்ம ராசிக்காரங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல மாசமாவே அமைய போகுதுன்னா அதில் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. காரணம், உங்களுடைய ராசி அதிபதி கடந்த மாதம் வந்து உங்க ராசியிலே ஆட்சி பெற்றிருந்தா கூட சனியோட பார்வையில இருந்ததுனால நிறைய மன உளைச்சல்களை அனுபவிச்சீங்க, மன ரீதியான மன நெருக்கடிகளை அனுபவிச்சீங்கன்னு சொல்லலாம். நிறைய மன அழுத்தத்தை வேலை பார்க்குற இடத்துலையும் சரி வீட்டிலையும் சரி நீங்க அனுபவிச்சீங்கன்னே சொல்லணும். ஆனால் இந்த மாதம் உங்களுடைய ராசி அதிபதி சூரியன் கன்னி ராசியில இருக்க இந்த மாதம் பிறக்குது. அதனால தெளிவான ஒரு மனநிலையோட இருப்பீங்க. செவ்வாய் உத்தியோகக்காரகன்னு கருதப்படுற செவ்வாயும் குருவோட பார்வையில் இருக்கிறதுனால ரொம்ப விசேஷமா நீங்க செயல்படுவீங்க. தொழில் இடத்துல எல்லார்கிட்டையும் நல்லா ஒருங்கிணைஞ்சு வேலை செஞ்சு நீங்க வந்து நல்ல பேரை வாங்குவீங்கன்னு சொல்ல முடியும். உத்தியோக இடத்துல உயர் அதிகாரிகள் சப்போர்ட் வந்து உங்களுக்கு உண்டு. ஒரு சிலருக்கு வந்து பதவி உயர்வோ அல்லது சம்பள உயர்வோ கிடைக்கக்கூடிய நேரம்னு சொன்னா அது ஆச்சரியம். அக்டோபர் எட்டாம் தேதி குரு பன்னெண்டாம் இடத்துல உச்சம் பெறதுனால வெளிநாடு சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள்ல வேலை செஞ்சுட்டு இருக்கவங்களுக்கும் ஃபாரின் சம்பந்தப்பட்ட தொழில் செஞ்சுட்டு இருக்கவங்களுக்கும் மிகப்பெரிய வரவேற்பு உண்டுன்னே சொல்லணும். அது மட்டும் இல்லாம ஆலயம் தொடர்பான தொழில்களில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்க, விவசாயம் தொடர்பான தொழில், மரம் சம்பந்தமான தொழில், பாரம்பரிய தொழில்கள்னு சொல்லக்கூடிய தொழில்களில் இருக்கக்கூடியவங்க, பூ அலங்காரத்தில் ஈடுபடக்கூடியவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து இது ரொம்ப அற்புதமான மாதமாக இருக்கும். கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்டது, கணக்கு சம்மந்தப்பட்டது, வெளிச்சம் சம்மந்தப்பட்டது, எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்டது, எலக்ட்ரானிக் சம்மந்தப்பட்டது, இதிலெல்லாம் வந்து உங்களுக்கு எரிபொருள் சம்மந்தப்பட்டது, இதிலெல்லாம் உங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் கிட்டும்னே சொல்லலாம். உங்களுக்கு சுயலாபம் அதிகரிக்கும் இந்த செப்டம்பர் இருபத்தி ஏழுல செயல்படும். ஏன்னா உங்களுடைய லாபாதிபதி புதன் அஸ்தமனத்தில் இருக்காரு. அது வந்து உச்சம் பெற்ற புதனா கன்னியில இருந்தாலும் கூட அது அஸ்தமனத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து பலன் இல்லாமல் இருக்கு. அந்த பலன் வந்து உங்களுக்கு செப்டம்பர் இருபத்தி ஏழுலேருந்து வரும். அதுக்கப்புறம் ஆதாய ஸ்தானத்துல புதன் மாறப்போகுது செப்டம்பர் இருபத்தி ஒன்பது. அதனால உங்களுக்கு வந்து நல்ல லாபங்கள் அதிகரிக்கும்னே சொல்லலாம். குடும்ப சூழல்னு வரும்போது உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் இருந்து வந்த மன உளைச்சல்கள் நீங்கக்கூடிய நேரம் தான். ஆனாலும் கூட சுக்கிரன் வந்து உங்க ராசியிலே உட்கார்ந்து இருக்கிறதுனால, சனியோட பார்வையை வாங்குறதுனால, ராகு கேது உங்களுடைய ராசிக்கு ஒன்னுலையும் ஏழுலையும் உட்கார்ந்து இருக்கிறதுனால, சூரியன் விலகினாலும் கூட கருத்து வேறுபாடுகள் விலகாது. கணவன் மனைவி கிட்ட விட்டு கொடுக்குற குணம் அவசியம் வேணும். ஓவரா நீங்க வந்து வார்த்தைகளை தவற விட்டா அது உங்களுக்கு சண்டைகளை உருவாக்கி கூச்சல் குழப்பங்களை உருவாக்கும். மற்றபடி மற்ற குடும்ப உறுப்பினர்கள் அனைத்து பேர்கிட்டையும் நீங்க வந்து ஸ்போர்ட்டிவா இருப்பீங்க. உங்களுடைய பிள்ளைகள் வந்து உங்களுக்கு பெருமைகளை கொடுப்பாங்க. உங்களுடைய பிள்ளைகளுக்கு சுபகாரியங்கள் நடக்குது அல்லது உங்களுடைய பிள்ளைகளுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கிறது, இது எல்லாமே இந்த மாதம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய கல்வி நிலை, அவங்களுடைய வேலை நிலை, இதில் எல்லாத்துலேயும் முன்னேற்றம் கிட்டக்கூடிய ஒரு நேரம் தான். தாய் தந்தையுடைய தேக ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும்.
முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு சாதகமான நாட்களை தேர்வு செய்வது மிகவும் நல்லது. உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் இருமடங்காக மாறும். சோதனையான தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் நடப்பதில் தடை தாமதங்கள் ஏற்படும். பாதகமான நாட்களில் முக்கிய முடிவுகளை எடுக்காமல் இருப்பது மிகவும் நல்லது. ஒருவேளை உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் இந்த நாட்களை பற்றின கவலைக்கு அவசியமே இல்லை. சந்திராஷ்டம தினங்களில் தேவையற்ற பயணங்களையும் தேவையற்ற பேச்சுக்களையும் தவிர்ப்பது நலம்.
இந்த மாதம் உங்களுடைய நன்மையை நீங்க கூட்டிக்கிறதுக்கும் தீமைகளை நீங்க குறைச்சிக்கிறதுக்கும் நீங்க வழிபடக்கூடிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி, குருவோட ஜீவசமாதி.